வார்த்தையானது, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை என்ன செய்யாது, நம்ம மறக்க கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரு இன்னைக்கு நம்ம ஒரு நேரம் நம்ம ஆண்டவர் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாருன்னா நம்ம என்ன செய்வோம்? அழிஞ்சிருவோம். சாத்தான் யாரை கெடுக்கலான்னு உலகத்துல கெச்சிக்கிற சிங்கம் போல இருக்கிறான். ஆனாலும் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் பாக்கியவான்கள் சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதுலதான் பாருங்க, என் ஆத்துமா, என் ஆத்துமானா நம்ம ஆத்துமா வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்ல, நம்ம ஆத்துமா வந்து விலையேற பெற்றது. நம்ம ஆத்துமா அழிஞ்சு போக கூடாதுன்னு சொல்லி நாம என்ன செய்யக்கூடாது, அழிஞ்சு போக கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்தாரு? அவர் அவர் தாமே மூன்றரை வருஷம் ஊழியத்தை செய்தாரு. ஆக மொத்தம் முப்பதாவது முப்பத்தி மூணாவது வயசுல ஆண்டவர் சிலுவையில அறையப்பட்ட. ஏன்? நம்மளுக்காக தான். அதுக்குதான் ஆத்மா என்ன செய்யணும், ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. என் அருமையான தெ- பிள்ளைகளே, அதுல பாருங்க, அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம உள்ளத்தை நொறுக்குதத்தக்கதான வார்த்தைகள். அவர் பாருங்க, நம்மளுடைய அக்கிரம நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் மன்னித்து நம்ம நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழுக்கி விலகி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கத்தினால் மூடி சூட்டுகிறார். பாருங்க, நம்முடைய அக்கிரமங்களை எல்லாத்தையும் தேவன் என்ன செய்தாரு? விலக்கி போட்டாரு. நம்மளை எல்லாத்தையும் நம்ம செய்த பாவத்தெல்லாம் அவர் மன்னித்தாரு. நம்ம நோய்கள் எல்லாம் குணமாக்குறாரு. இன்னைக்கு உலகத்துல வருகிற நோயை பார்த்தா எப்படிதான் வருதுன்னு கூட என்ன முடியாது, சொல்ல முடியாது. சுகர் வருது, பிரஷர் வருது, கேன்சர் வருது, கல்லடப்பு வருது, கிட்னி ஃபெயிலர் வருது, அந்த உப்பு சத்து வருதுன்னு சொல்லி அந்த டைலஸ் கூட பண்ணி ரத்தத்தை ஆண்டவர் ஊற வச்ச ரத்தத்தை ஏத்துறாங்க, இறக்குறாங்க. அதெல்லாம் பெரிய கொடுமை பாருங்க. ஆனா நான் கூட என் அன்பு பிள்ளைய ஆண்டவரே, அவன் சனிக்கிழமை ஆஸ்பத்திரியில அவன் சேர்ந்திருக்கான். மறு சனிக்கிழமைக்குள்ள என் அருமை பிள்ளைய நான் இழக்க கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த நோய் கிட்னி ஃபெயிலர்னு சொல்லி அப்படியாப்பட்ட ஒரு நோய் கூட என் பிள்ளைய கூட என்ன செஞ்சுட்டு கொன்னுட்டு, இப்ப அப்படியாப்பட்ட வியாதியை கூட அந்த அன்பு தகப்பன் அவர் ரத்தத்தை சிந்தி அவர் என்ன செய்தாரு? நம்ம அக்கிரமத்தை எல்லாம் அவர் என்ன செய்தாரு? மன்னிக்கிறாரு. நம்முடைய நோய்களை எல்லாம் அவர் குணமாக்குறார். பாருங்க, நம்முடைய உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கத்தினால மூடி சூட்டுகிறார். நம்முடைய அக்கிரமத்தை அவர் மன்னிக்கிறாரு. அவர் மன்னித்து நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கத்தினால் மூடி சூட்டுகிறாரு. அன்பு.